இந்த மருளாடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாமி ஆடுறவங்க தான் மருளாடின்னு சொல்லுவோம்.
மருளாடின்னு சொல்லுவாங்க.
சாமி ஆடுறவங்களுக்கு மெயின் வந்து அங்காளம்மா தான் ஓடி வந்துருவா. அவள் கூப்பிட்டோன்னே எல்லார் மேலேயும் வந்து ஆடுறது ஒரே தேவி எதுனா மெயில் அங்காள பரமேஸ்வரன். அந்த வருஷத்தில்
இப்போ சாதாரணமான மக்கள் கூப்பிட்டா கூட சாமி வந்துடும்.
ஆமாம் அந்த அம்மா வந்துருவா. பிரம்ம கபாலம் சொல்லுவாங்க. நம்ம இப்போ இங்கே வந்து வச்சிருக்கோம்ல, இது கபாலம் தான். இது வச்சுக்கிறது கபாலம். இதையே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதோட மேல் புறம் இருக்கும். இந்த மேல் புறம் இது நீங்கள் உடைச்சிங்கன்னா, இந்த மண்டபோட உடைச்சிங்கன்னா கூட ஒரு கபாலம் வரும் பெருசாக. அதை நான் காட்டுறேங்க. அதிசயங்கள் நடக்கும். அது அவங்க கோழி ஆடெல்லாம் கடிச்சு அந்த ரத்தத்தை குடிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அவங்களுக்கு அப்போ தெரியாது அது சாதாரண ஒரு பெண். இப்போ நீ ஒரு பெண், சாதாரண ஒரு பெண் வந்து ஒரு கோழி கிட்ட போகிறதுக்கு பயப்படுவேன். ஆனால் சாமி வந்த பக்கம் அந்த கோழியை நர்றன்னு கச்சி எடுப்பேன். எந்த ஒரு பூஜை பண்ணாலும் ஸ்ரதையோட பக்தியோட முழுமையா பண்ண பலன் இருக்குன்னு சொல்ல வரேன். சும்மா நம்ம கடமைக்கு பண்ணக்கூடாது, புரியுதா?
மற்ற தெய்வங்களை வணங்குற மாதிரி நம்ம காளியை வணங்க முடியாது.
வணங்க முடியாது, வணங்கவும் கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. நீ ஏன் என்னை கூப்பிட்ட, என்னை கூப்பிட்ட இல்லை, நீ மரியாதை எல்லாம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. எத்தனை வாட்டி பிறவி எடுத்துனே இருக்கணுமா? இனிமேல்ட்டு வர ஜென்மால நம்ம பிறவி எடுக்கக்கூடாது. களி முக்திருச்சு, அதர்மம் தலை ஓங்கி நின்று இருக்குது. பெண்களை கொலை பண்ணி போடுறாங்க. அதுவும் குழந்தைங்களை காட்டு மிராண்டித்தனங்கள் வந்து அப்படி கடிச்சு கொதறி, அப்படி மிருகங்கள் கூட இல்லை அந்த மாதிரி பண்ணாது. ஆண் பெண்ணோட தான் சேர்க்கை இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில் நம்ம எதை திறந்தாலும் நம்மளுக்கு அப்படியே ரத்த துடிப்பு அப்படியே அப்படியே பிபி ப்ரெஷர்லாம் ஏறி 17 வயசு பொண்ணு திருவிழாக்கு வேடிக்கை பார்த்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி போட்டிருக்காங்க. சொல்லு கிடையாது. ஆனால் இவனுங்க மனுஷனாக பிறந்த 6 அறிவு இருந்து அவனுங்களும் ஒரு பெத்த தாய் வயிற்றுல தானே பிறந்துருப்பானுங்க. அவனுங்க கூட அக்கா தங்கச்சி இருக்காது, அவனுங்க வீட்டில் குழந்தைங்க இருக்காது. அந்த குழந்தைங்க தொடும்போது யோசிக்க மாட்டானுங்க.
ஹாய் cube Tamil வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது யாரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, இன்னைக்கு நம்ம கூட இருக்கவங்க samundi malaika.
வாங்க வாங்க.
அவங்க கிட்ட நிறைய விஷயம் நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்
இதுதான் நீங்க வந்து பூஜை பண்ற இடமா?
ஆமாம், இதான் நம்ம கோயில்.
ஓகே, இப்படிதான் இருக்கும் எப்பயுமே, அமைதியா தான் இருக்கும்.
எப்பவுமே இப்படிதான்
யாருமே பூஜை பண்ற டைம்ல கூட வர மாட்டாங்களா?
வரமாட்டாங்கம்மா. பூஜா மட்டும் அன்னைக்கு தான், அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான்.
அப்ப மட்டும் தான் கூட்டம் இருக்கும்.
அப்போ கூட கூட்டம் இருக்காது. ஒரு 5 குடும்பம் 4 குடும்பம் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி உட்கார வைப்பா.
ஓகே, சாமி அலோவ் பண்ணாதான் வந்துட்டு இங்க வரவே முடியும் அப்படிங்கிறீங்களா?
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஹரிணி திருமுருகன். நம்ம நயப்புடை நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கவங்க samundi malaika. வணக்கம்.
சொல்லுமா.
ஆல்ரெடி நம்ம பண்ண இன்டர்வியூ பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த கலியுகத்தில் தர்மம் ஒன்று நிலைச்சிருக்குன்னு தான் நான் சொல்வேன் நான். ஏன்னா வந்து ஒரு தர்மத்தை பற்றி தான் நம்ம பேசணும், உண்மையை பேசணும். அதுக்கு மக்கள் நல்லா குரல் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
இந்த மரணம் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கு. மரணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
நம்ம செய்த பாவ புண்ணிய பலன் தான் மரணம். அதாவது மரணம் வந்து எல்லாருக்குமே ஜனனம்னா மரணம், அது எழுதப்பட்ட விதி, அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் நம்ம செய்த பாவ புண்ணியத்தோட கர்ம விதி தான் அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த கதவுன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ நம்ம வந்து முன்னாடி முன் பிறவியோட கதவு தான் இந்த ஜென்மத்தில் இப்போ நம்ம வந்திருக்கோம். இப்போ அடுத்த பிறவி போகும் பொழுது நம்ம இந்த ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் பண்ணிக்குவோம் அதோட பரிமாற்றம், அதோட அந்த இவ எப்படி வந்து எக்ஸாம் வந்து நம்ம நல்லா படித்து மார்க் எழுதுனால அவுட் ஆஃப் 100க்கு 100, இல்லைன்னா என்ன ஆகும், ஃபெயில் ஆகிடுவோம், இல்லைன்னா மார்க் கம்மியாக இருக்கும்.
ஃபெயில் தான்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்ம அடுத்த ஒரு காலேஜுக்கு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல காலேஜோ இல்லை மீடியமான காலேஜோ ஒரு ஆவரேஜ் காலேஜோ சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ண முடியும்ல. அதே மாதிரி தான் இதுவும். ஸோ நம்ம நல்ல ஒரு தர்மத்தோடு வாழும் பொழுது, தர்மத்தோட யுக்தியை கையாளும் பொழுது, அந்த அதர்மத்தை நம்ம வந்து ஒரு போதுமே நம்ம கையில் தொடாமல் தர்மத்தோட வழியில் நடக்கும் பொழுது அடுத்த பிறவி பயன் வந்து அம்பாள் வந்து நம்மளுக்கு தீட்சணமாக நல்லதாக கொடுப்பாள்.
இதுதான் வந்துட்டு மரணத்துக்கு அப்புறம் இருக்கும்.
ஆமாம்,
ஓகே, நீங்க மயான கொள்ளை வந்து வருஷம் வருஷம் நடக்குது. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ அந்த அம்மாவோட சீசன் தானே. சரி, ஒரு ஒரு அம்பிகைக்குமே வந்து ஒரு ஒரு மாதங்கள் வந்து நம்ம பிரிச்சிருக்கிறோம். தமிழ் மாதம் இப்போ ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா பெரியபாள் தம்மன் எல்லா இடத்துலையுமே கூழ் ஊற்றுவாங்க. அந்த கூழ் குடிக்கிறது, கூழை ஆடி கூழை தேடி குடின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த மசான கொல்லையில் அந்த கொல்லை அம்பாள் அம்மாவுக்கு விடுற அந்த கொல்லை வந்து ரொம்ப விசேஷம். அந்த கொல்லை ஒரு இதை வச்சு நம்ம வாயில போட்டு சாப்பிடணும். ஸோ ஏன் இந்த அம்மாவுக்கு வந்து இவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு இதுனா, முன்காலத்தில் என்ன பிரம்மதேவர் நம்மளுக்கு தெரியும், பிரம்மதேவர் வந்து 5 முகம் கொண்டார். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் தான் 4 முகம் ஆனார். அப்போ அந்த 5 முகம் வந்து அவருக்கு வந்து இந்த ஆணவ முகம்னு சொல்லி ஒரு முகம் இருந்தது. அந்த முகத்தை வந்து பரமேஸ்வரன் என்ன பண்ணார், ஒரு கட்டத்தில் பிடுங்கி எரிஞ்சிட்டாரு. ஸோ 2 பேருக்குமே வாக்குவாதம் இருக்கும் பொழுது, சிவனுக்குமே பிரம்மாவுக்கு இருக்கும் பொழுது அது அது பிரம்மகத்தி தோஷமாக பரமேஸ்வரனுக்கு ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரோட கையில் இந்த கபாலம் வந்து பிரம்ம கபாலமாக கையில் ஒட்டுக்குச்சு. சரி, அந்த பிரம்ம கபாலம் தான் இந்த அம்பிகை கையில் கூட இருக்கும். இந்த மகாகாளி கையில் வச்சுருப்பான். அது வந்து உள்ளே எவ்வளோ போட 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 வலிச்சுட்டே தான் போகும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாது. அதுதான் வந்து நம்ம கொடுக்குற பலிகள், நம்ம கொடுக்குற அந்த நைவேத்தியங்கள், நம்ம அம்மாவுக்கு எவ்வளோ படையல் போவோம் அத்தனை படையமும் அந்த கபாலுக்கு தான் போகணும்னு இன்றைக்கும் ஐதீகம். அதே மாதிரி காளி என்பது காளி மட்டும் கிடையாது, அவ கூட இருக்கிற பிரேதம், பிசாசு, யட்ச யட்சினிகள், எல்லா விதமான பூத பிரேதங்களும் அவளை சுற்றி இருக்கும். அவளுக்கு நடுவில் தான் அம்பிகை இருப்பாள். நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த காளி ஃபோட்டோஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ காளி ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா காளி பெருசாக நின்று இருப்பாள். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி காளியாக நிறைய பேர் வந்து முண்டை மாலை தரிச்சு கத்தியோட அந்த ரத்த வெள்ளத்தில் இருப்பாங்க. ஸோ இத்தனை தேவிகள், யட்சினிகள், 64 யோகினிகள் அத்தனை பேருமே வந்து அம்பாள் கூட தான் இருக்கிறதா அதிகம். அவங்களுக்கு தான் அந்த பலிகள்லாம் போய் சேருமே ஆக்சுவலி. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது, சரியா? பட் ஆனால் அந்த பூஜை முறைன்னு வந்துட்டு நம்ம அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும், அது வேறு வழியே கிடையாது. அதே மாதிரி தான் மேல் மேல் அங்காள பரமேஸ்வரிக்கும் அந்த அம்பிகைக்கும் இதே மாதிரி இருக்கும் பொழுது பரமேஸ்வரனுக்கும் சாபம் ஆயிடுது. பரமேஸ்வரனுக்கு சாபமானோடனே அவர் வந்து பிச்சாண்டி ஆகி என்ன அகோர ரூபம் எடுத்து அவர் வந்து கைலாயத்திலிருந்து வெளியே வந்துடுறார். வெளியே வந்து அங்கங்கே புதுசாக மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி இப்போ அமர்ந்திருக்கிற அந்த கோவிலில் வந்து அவருக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைச்சதா ஐதீகம். ஸோ அதனால தான் வந்து அந்த பிரம்ம கபாலத்தை அம்மா கிழிச்சி எடுத்து அதை வந்து அந்த அந்த பிரம்மா கபாலத்துக்கு முக்தி கொடுத்துட்டா. கொடுத்த உடனே அம்மா கோரமாகி திருப்பி சாந்தமான இடம் தான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. ஸோ அந்த கோவிலில் இன்றைக்கும் வந்து அதை சாட்சியாக வச்சு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மருளாடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாமி ஆடுறவங்க தான் மருளாடின்னு சொல்லுவோம்.
மருளாடின்னு சொல்லுவோம்.
சாமி ஆடுறவங்களுக்கு மெயினு வந்து அங்காள அம்மா தான் ஓடி வந்துடுவா. அவள் கூப்பிட்டோன்னே எல்லார் மேலேயும் வந்து ஆடுறது ஒரே தேவி எதுனா மேல் அங்காள பரமேஸ்வரி தான். அந்த அங்காள பரமேஸ்வரி வந்து ஆடும் பொழுது அந்த வருஷத்தில் அம்மா அந்த அம்மா வந்துடுவா.
இப்போ சாதாரணமான மக்கள் கூப்பிட்டா கூட சாமி வந்துருமா? அது கூப்பிடுறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு.
வழிமுறை இருக்குது. அதுதான் அவங்களுக்கும் அந்த பம்பை உடுக்கெல்லாம் வச்சு சாமி ஆடுறவங்க இப்போ சீனியர்ஸ் இருப்பாங்களா சாமி ஆடுறவங்க, அவங்கள வச்சு அந்த அந்த சடங்கு முறைக்கு அந்த சம்பிரதாயத்தை கடைப்பிடிக்கும் பொழுது சாமி வந்துடும் சொல்லுவாங்க, சரியா?
ஓகே
அது ஒரு நிறைய ப்ராசஸ் இருக்காது, சும்மா எல்லா சாமி ஆடாது, நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ஓகே, அது நிறைய பெரிய ப்ராசஸ் உள்ள இருக்கு. ஓகே,
அது உள்ளே போனதான் அது வந்து கரெக்டாக இருக்கும், சரியா? அப்போ இதை ஆடும்போது இவங்களுக்கெல்லாம் வந்து எதுக்காக வந்து இந்த பூஜை மெயின்னா மேல் மலையில் அங்காளம்மாவை இவங்க வந்து வழிபாடு பண்ணுறவங்க இந்த பூசையை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அப்போ பண்ணும் பொழுது சாமியை ஆடி, அதாவது வந்து அம்மா எப்படி வந்து எல்லாத்தையும் கிழிச்சு எரிஞ்சு ஆடை அணைங்கெல்லாம் கிழிச்சு எரிஞ்சு அந்த கபாலத்தை பிச்சு எரிஞ்சு கோர ரூபத்தில் நின்று ஈரேழு 14 உலகத்துக்கும் அவள் காட்சி கொடுத்த மாதிரி அதே மாதிரி இந்த விஷயங்களும் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதாவது சாதாரண புடவை அணிஞ்சு கூட மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய விசேஷமான ஆடைகள் அணிஞ்சு, தொப்பி அணிஞ்சு, அதான் அம்பாள் வந்து கிரீடம் வச்சிருப்போம். அதே மாதிரி அவங்க தொப்பி அணிஞ்சு பிரம்ம கபாலம்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம இப்போ இங்கே வந்து வச்சிருக்கோம்ல, இது கபாலம் தான். இப்போ இது வச்சுக்கிறது கபாலம். இதையே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதோட மேல் புறம் இருக்கும். இந்த மேல் புறம் இது நீங்கள் உடச்சிங்கன்னா, இந்த மண்டபோட உடச்சிங்கன்னா கூட ஒரு கபாலம் வரும் பெருசாக. அதை நான் காட்டுறேனே உங்களுக்கு, இது சொன்னால் புரியும். இதுதான் அந்த கபாலம்.
அது உண்மையான எலும்போடா?
ஆமாம், இந்த கபாலம். இந்த கபாலத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட வாயில கடிச்சிக்கின்னு சாமி ஆடிக்கினே போவாங்க. இது வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருநங்கையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க வீட்டில் இந்த கபாலம் இருக்கும். அவங்க போய் வச்சு அதுக்கு பூஜைலாம் பண்ணி நம்ம கபாலம் வந்து விபூதி போட்டு வச்சுருப்போம். அது மேலே வந்து இதை வந்து வச்சுருப்பாங்க. அது சாமி ஆடும் பொழுது அதுக்கு வேலையே, மற்றபடி அதுக்கு வேலையே கிடையாது. அது ஒரு வருஷம் சும்மா அம்மாவோட ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவில் ஒரு துணியில் கட்டி வச்சிடணும். இப்போ நம்ம இங்கே பூஜை பண்ணதால் அது பண்ண தேவையில்லை. நம்ம ரெகுலராக பூஜை பண்ணதால் அதுக்கெல்லாம் நைவேத்தியமாகும்னு ஐதீகம். சரியா? அப்போ அது பல்லில் கடிச்சு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பல்லில் கடிச்சிட்டு ஆடின்னு போவாங்க. அதுதான் அது. இந்த பிரம்ம கபாலத்தை தான் கடிச்சுன்னு ஆடின்னு போவாங்க. அது யார் ஆனாலும் சரி, பெண்ணாலும் திருநங்க சரி, யார் சாமி வந்து ஆடினாலும் இந்த பிரம்ம கபாலத்தை அதை ஐதீகமாக வச்சு ஆடின்னு போவாங்க. ஸோ ஆடும் போகிறது அப்போ அம்மாவுக்கு வந்து எல்லா விதமான காய்கறிகள், எல்லா விதமான ஃப்ரூட்ஸு எல்லாமே கட் பண்ணி பெரிய படையலிட்டு அந்த கொல்லை விடுவாங்க. அந்த கொல்லை விடும் பொழுது யாராருக்கு உடம்பு சரியில்லை, யாராருக்கு மனநோய், யாராருக்கு வந்து பிரச்சனைகள், பிணி, நோய் நொடி, குழந்தை இல்லாதவங்க, தோஷத்தில் பிரச்சனைவங்க, கல்யாண தடங்கள், எத்தனை பிரச்சனைகள் இருக்குதோ எல்லாமே தெய்வம் தானே ஃபைனலாக. நம்ம ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து கை விட்டுட்டான்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது கடைசியில் நம்ம வந்து கையெடுத்து கும்பிட்ற ஒரே சக்தி இந்த பராசக்தி தான். இவ்வளோதான் நம்பி இருக்கோம். என்ன அப்போ அந்த பராசக்தியை கிட்ட வந்து அந்த மாதிரி அந்த பிரசாதம் அந்த மாதிரி டைமில் அதை வாங்கி சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு அதிசயங்கள் நடக்கும். அது புரியுதா? அன்னைக்கு அதே மாதிரி சாமியாரின்னு வரும்பொழுது அவங்க கோழி ஆடெல்லாம் கடிச்சு அந்த ரத்தத்தை குடிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அவங்களுக்கு அப்போ தெரியாது, அவங்க சாப்பிட்ற அவங்க குடிக்கும் தெரியாது. மேலே சாமி வந்து ஆடும்பொழுது அவங்களுக்கு அவங்க சுயமே தெரியாது. ஆடும் பொழுது அது சாதாரண ஒரு பெண், இப்போ நீயே ஒரு பெண், சாதாரண ஒரு பெண் வந்து ஒரு கோழி கிட்ட போகிறதுக்கு பயப்படுவேன். ஆனால் சாமி வந்த பக்கம் அந்த கோழியை நர்றன்னு கச்சி எடுப்பேன். ஸோ அதெல்லாம் எவ்வளோ அதிசயம். இப்போ உலகத்தில் ஏதோ சக்தி எங்கேயோ ஏங்கி நிற்குது. அது இன்னைக்கு கலியுகத்தில் தெய்வீக ஆடும்பொழுது அதையும் நம்ம பார்த்துருந்தாக்குறோம். அப்போ பார்க்கும் பொழுது அதை கடிச்சு துப்பிடுவாங்க. அப்போ அதை வந்து சாயந்தரமாக சமையல் பண்ணி படையலிட்டு முடிப்பாங்க. ஸோ இதுதான் அதோட ப்ராசஸ். இது ப்ராசஸ் வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ். ஆனால் இது பண்ணும் பொழுது 10 நாள் பண்ணணும் ஆக்சுவலி. ஆனால் இப்போ அதெல்லாம் சரியாக பண்ணதில்லை ஆக்சுவலி. ஒரு சுவாமி ஒரு தெய்வம் மேலே வந்து ஆடும் பொழுது அவங்களுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் அவங்க கரெக்டாக 10 நாள் காப்பீட்டு பண்ணணும். அந்த 10 நாள் காப்பீட்டு பண்ணும் பொழுது அந்த 10 நாள் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த வீட்டில் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். கணவன் மனைவி சேரக்கூடாது, பசங்க யாரும் குடிச்சிட்டோ இல்லை எந்த ஒரு கெட்ட பழக்கத்தில் இருக்கக்கூடாது. பெண்கள் தூரமாக இருந்தால் நகர்ந்து உட்காந்துடணும். ஏன்னா அந்த மாதிரி தினைக்கும் கோயில் போகணும். தினைக்கும் வந்து மஞ்சள் ஆடை தான் உடுத்தணும். மஞ்சள் ஆடை மட்டும் தான் உடுத்தணும். தினைக்கும் பழுக்க மஞ்சள் போட்டு குளிக்கணும். அதே மாதிரி கை நிறைய வளையல் போடணும், தலை நிறைய பூ வைக்கணும். அந்த அம்மாவுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப ஆனந்தப்படுவாள். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அடுத்த வருஷம்லாம் அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த குடும்பத்துக்கே நல்ல ஒன்று. ஆனால் இந்த காலத்தில் யார் அதெல்லாம் பண்ணுறது?
இப்போ யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க சொன்ன இப்ப விஷயத்த பண்ணா உங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றேன்.
சாமி ஆடுறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் சாமி ஆடுறவங்களுக்கு எப்படி இதை சாமி ஏதோ விஷயத்தில் சாமி ஏற்றுக்கிறாங்க, ஆனால் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண தெரியலன்னு சொல்ல வரேன்.
ஓகே,
பண்ண மாட்டுறாங்க. சும்மா போகிறாங்க, அது ஒரு ஆடினு அப்படியே நாலு நாவல் போட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஃபார்மாலிட்டிக்கு சாமி கும்பிட்டு வர்றாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து பெரிய ப்ராசஸ். அங்காளம்மாலாம் ரொம்ப சக்தி வாய்ந்த தேவி, துடிப்பான தேவி. எப்படி மகா காளி, அவளும் காளியின் அம்சம்தான். இருந்தாலும் இந்த கலியுகத்தில் இன்னைக்கு நேர்காணலில் நேர்பார்வையில் நம்ம நின்று நிறைய அதிசயங்கள் அம்பாள் பண்ணியிருக்கிறாங்க. சாதாரணப்பட்டவளை 18 சுடுகாடுக்கு நடுவில் உட்காந்துக்கிறா. இந்த அம்பிகை வந்து 360 சுடுகாடு நடுவில் உட்காந்துருக்கா காசி மயானத்தில். ஸோ ஒரு ஒரு தேவிக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு, சரியா? அதனால சொல்ல வரேன். ஸோ எந்த ஒரு பூஜை பண்ணாலும் ஸ்ரதையோட பக்தியோட முழுமையாக பண்ண பலன் இருக்குன்னு சொல்ல வரேன். சும்மா நம்ம கடமைக்கு பண்ணக்கூடாது, புரியுதா?
மற்ற தெய்வங்களை வணங்குற மாதிரி நம்ம காளியை வணங்க முடியாது.
வணங்க முடியாது, வணங்கவும் கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது நீ ஏன் என்னை கூப்பிட்ட, என்னை கூப்பிட்ட இல்லை, நீ மரியாதை எல்லாம் பண்ணுன்னு சொல்லுவாங்க, புரியுதா? என்னை கூப்பிடாத, அப்போ எதுக்கு என்னை கூப்பிட்ட? என்னை கூப்பிட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இந்த விதிமுறைனா இந்த விதிமுறை தான், இந்த வழிபாடு வழிபாடுனா உனக்கு பிரம்ம முக்தியே கொடுத்துருவா. அவங்களாம் முக்தி கொடுத்துருவாங்க உனக்கு. சரி, வாழ்க்கையில் நம்ம நீ சொன்ன மாதிரி அடுத்த கதவுக்கு நம்ம போகணும்னா முக்தி தான், திருப்பி வரக்கூடாதான் எல்லாம் வேணும். அப்போ நம்ம குடும்பமும் வேணும், குழந்தை குட்டிங்களும் வேணும், அந்த சுகபோகங்களும் வேணும், நகை நட்டும் வேணும், பணமும் வேணும், பேர் புகழும் வேணும், கார் பங்களா வேணும். ஆனால் சாமி வேணும்னா இது எந்த ஒரு விஷயத்துக்கு நியாயமாக இருக்கும்? கரெக்ட் தானே? ஒன்று இழந்தா தானே ஒன்று வர முடியும், இழக்காமல் எதை பெற முடியும்? அதுதான் நாங்கள் சொல்ல வரோம். ஒன்று இழந்தாலும் ஒன்று வர முடியும், பண்ணாதான் இன்னொன்று அது முழுமையாகிடும்.
ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் இன்னொன்று நம்மள
அப்போ தான் நீ தீட்சணமான உண்மையான ஒரு ஆன்மீகவாதின்னு உன்னை வந்து உலகம் ஏற்றுக்கும், தெய்வம் ஏற்றுக்கும், முன் மனசாட்சி உனக்கு வந்து அடுத்த வழிக்கு கொண்டு போகும். இல்லைன்னா பிரச்சனைகளும் கஷ்டங்கள் துயரங்களும் அதுதான் நம்மளுக்கு வந்து ஃபைனலாக வந்து நிற்கும். அது வந்து வெளியே வரவே முடியாது என்றைக்குமே.
மற்ற இப்போ நம்ம ஆல்ரெடி பேசினது தான். மற்ற தெய்வங்கள் வந்துட்டு கொஞ்சம் காளி அளவுக்கு ஆக்ரோஷம் இல்லாம நிறைய தெய்வங்கள் இருக்கு. இப்போ காளி மட்டும் இவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா அந்த அம்பாள் வந்து எடுத்த ரூபம் அந்த மாதிரி. அதாவது போர் நடக்குது, போர் நடக்கும் பொழுது மகிஷாசுர மர்தினா முதல் தேவி. அந்த அம்பிகை யாருன்னா மகாதுர்கை அவ தான். எல்லா தேவாதி தேவர்களுக்கும் தாய் அவ தான். அவள் கொடுத்த உயிர் தான் 303 தேவாதி தேவர்கள்லாம். அவள் அந்த ரூபம் எடுக்கும் பொழுது திருப்பி எல்லாம் கொடுத்த உயிரை திருப்பி வாங்கிடுறான். கொடுத்த சக்தியெல்லாம் திருப்பி அவள் எடுத்துக்கிறான். மேக்னெட்டிக் பவர் எல்லாம் போயிடுது. போகணும்னு திருப்பி ஏன்னா அவன் அந்த உருவத்துக்கு வரணும்ல. அப்போ மகிஷாசுர மர்தினியாக ஆகிறா. ஆகும் பொழுது பல அசுரர்களை அம்பாள் வந்து வதம் பண்ணுறா. வதம் பண்ணும் பொழுது அதை ரத்த பீஜன்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருக்கிறான். அந்த அசுரனுக்கு என்ன ஒரு வரம்னா, அவனோட ஒரு ஒரு துளி ரத்த சொட்டுலேருந்து பல ஆயிரம் அசுரர்கள் தோன்றுனா வரம் வாங்கியிருக்கான். யோசிச்சுப்பார், ஒரு அசுரன் அடிக்கிறதுக்கே நம்மளுக்கு போதும் போதும் அளவு. எப்படி இந்த கொரோனா டைமில் எப்படி காற்று பட்டல் எல்லாமே காலியானோம் பார், அந்த மாதிரி தான் இதுவும்.
பரவுது.
ஸோ அந்த மாதிரி அவனுக்கு பல வரங்கள் வந்து அவனுக்கு இருந்ததால் அந்த ஒரு ஒரு துளி ரத்தத்துலையும் அம்பாள் வந்து எல்லாரையும் வெட்டி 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 சாய்க்க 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 திருப்பி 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 உயிர் பெற்று பல ரூபம் எடுத்து நிற்கிறான். அப்போ அம்மா பார்க்குறா, சரி இதோட வந்து நம்ம வந்து இவனை வந்து அழிக்க முடியாது, இதுக்கு ஒரு வழி பண்ணோம் சொல்லிட்டு தன்னோட சக்தி ஆல்ரெடி ஒன்று திரட்டி தான் மகிஷாசுர மதியாக நிற்கிறா. அவளே மகா காளியாக அவரா அந்த ரூபம் தான் இது.
ஓகே. காளியோட பிறப்பு எப்படி இருந்துச்சு?
அதுதான் சொல்கிறேன், அந்த மகா காளியாக அவரா. மகா காளி ஆன உடனே இப்போ பாருங்க, இப்போ எடுத்த உடனே அவள் வந்து ஒரு சாந்த ரூபத்தில் காட்சி கொடுக்கல. ஒரு போர் நடந்துன்னுக்குது ஆல்ரெடி. அந்த போரின் உச்சக்கட்ட நிலையில தான் அவன் உருவமே எடுக்கிறான். அப்போ அந்த அம்மாவை எவ்வளோ ஃபோர்ஸ், எவ்வளோ பவர், எவ்வளோ கோவம், ரொம்ப ஆக்ரோஷம் வந்துட்டான்.
ரொம்ப ஆக்ரோஷமா.
வந்து பிச்சு நவுத்தி எடுத்து எல்லாரும் வெட்டி வீழ்ச்சி தன்னை நாக்கால எடுத்து எல்லா ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் மொத்த பேரையும் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிடுறான். உறிஞ்சி கடிச்சு துப்பி முடிச்சிடறான். முடிச்ச உடனே அவளுக்கு அந்த கோரம் அடங்கலை, அந்த ரூபத்துலேருந்து அவளால் தன்மையாக முடியல, சாந்தமாக முடியல. அப்போ இது என்ன நடக்குதுன்னா, அம்பிகையை சுற்றி எப்பவுமே 64 யோகினிகள் இருப்பாங்க. யோகினிகள் அவங்க தான் வந்து அந்த ஸ்ரீ சக்கரத்தில் பார்த்துருப்பீங்க. ஸ்ரீ சக்கரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆஹா.
அதில் யோகினிகள்லாம் காளி கூட இருக்கிற மகா காளிகள் அவங்களும், அது காளியின் அம்சம் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த யோகினிகள்.
யோகினிகள்
அந்த யோகினிகள் நடுவில் இருக்கிற மத்தியில் தான் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி வீட்டு இருக்கான்னு ஐதீகம். அதில் காவலாக தான் வாராகி, மற்ற தேவாதி தெய்வங்கள்லாம் காவல் இருக்கான்னு ஐதீகம். ருத்ரன், வாராகி, அந்த மாதிரி பல தெய்வங்கள் பிரம்மாலேருந்து விஷ்ணுலேருந்து எல்லாமே அவளுக்கு காவல் அந்த அந்த யோகினி பீட்டத்தில் அதில் வந்து இருப்பாள். அப்போது அந்த தேவி என்ன பண்ணுறா, எல்லாருமே தான் கடைசியில் அந்த யோகினிகளும் அழிக்க முற்படுறாளாம். எனக்கு அந்த தாக அடங்குல சொல்லிட்டு. அப்போ இது பார்த்தா அப்போ பரமேஸ்வரன் தானே கடைசியில் வந்து அம்பாளை சாந்தப்படுத்தணும், வேற வழி இல்லாமல். அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறது, அம்பாள் வர்ற பாதையில் நடந்து படுத்துடுறான். படுத்துறா. படுத்தோன்னே சிவபெருமான் மேலே காலை வச்சிடுறா அம்மா. காலை வச்ச பிறகு தெரியுது, சரி கீழே பார்த்தா பரமேஸ்வரன் இருக்கா சொல்லிட்டு. ஆக்சுவலி அதோட தான் இதிகாசங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்ன காளி புராணத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்னொன்று சொல்லுவாங்க. அம்பாள் ஆக்சுவலி சிவனை மிதிச்சுட்டு வந்துடுறா, காலை மிதிச்சுட்டு மேலே வந்துடுறா. மேலே வந்து அவ கோபம் சாந்தமாகலை. விநாயகரும் முருகரும் பால, அதாவது குழந்தையாகி அழ ஆரம்பிச்சிடுறாங்களாம், அம்மா பசிக்குதுன்னு. எந்த தாய் இருந்தாலும் என்ன, அந்த தாய் என்ன ஒரு நார்மலாகவே நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கூட எந்த ஒரு பையன் கூட என்னதான் சண்டை ஒரு அம்மா போட்டிருந்தா கூட அந்த அம்மா அந்த பையன் போயிட்டு அம்மா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி பார்க்க சொல்லு, அவங்க அம்மா எவ்வளோ கோவத்தில் இருந்தால் கூட அந்த நிமிஷமே கட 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 கடன்னு சாந்தமாகி ஐயோ பிள்ளைக்கு பசிக்குதே சொல்லிட்டு டக் டக்குன்னு ஏதாவது பண்ணி தட்டில் போட்டு வச்சிருவாங்க. உண்மையா இல்லையா?
உண்மைதான் உண்மைதான்.
உனக்கும் அம்மா இருக்குது, எனக்கும் அம்மா இருக்குது, இங்கே பார்த்துக்கோங்க அத்தனையும் தாய் இருக்குது இல்லை? அவங்க அம்மா கிட்ட கண்டிப்பாக யாருமே சண்டை போடாமல் இருக்க மாட்டோம். நம்மள நம்ம மனித ஜென்மம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் ஆகும், ஒரு மனஸ்தாபம் வரும், நாம் திட்டுவோம், அம்மா திட்டுவாங்க, அதெல்லாம் ஒரு இதுதான். அப்போது அந்த கோவத்தில் இருக்கும் பொழுது நம்ம அம்மா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிப்பார் அந்த தாய், அந்த நிமிஷமே அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியும். அதே மாதிரி அந்த ரெண்டு குழந்தைங்களும் அம்மா பசிக்குதுன்னு அழ ஆரம்பிச்சிச்சுங்களாம். அந்த நிமிஷமே தேவி அப்படியே சாந்தமாகி பரமேஸ்வரன் நின்னுட்டா. ஐயோ இனிமேல்ட்டு நம்ம கோவத்தை இருக்கக்கூடாது, என் குழந்தைங்க பசியில் தவிக்குதுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரூபம் தான் நம்ம இங்கே இருக்கிறது மகா காளின்னு சொல்லுவோம். அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த காலன், அதாவது அந்த காலனையே மிதிச்சு நிற்கிறவன் மகாகாளி. புரியுதா? பரமேஸ்வரன் தான் காலன், அந்த காலனையே மிதிச்சு நிற்கிறவன் தான் மகாகாளி. அப்படி இருக்கும் பொழுது எல்லா தேவாதி தெய்வம் இவ்வளவு அடக்கும். அப்போ நம்ம எந்த ஒரு வழிபாடு பண்ணும் பொழுதுமே, எந்த ஒரு பூஜை நிஷ்டானம் இவகிட்ட நெருங்கும் போது, நம்ம உலகத்துல இருக்க எந்த பூஜையுமே அவ முன்னாடி பண்ணலாம், அவ ஏற்றுக்குவான். ஏன்னா இவளேருந்து போனது தானே அத்தனை தேவிகளுமே. புரியுதா உங்களுக்கு? நவராத்திரிக்கு உரிமை இவ தான் தெரியுமில்ல. கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா நார்த் சொல்லலாம் நவராத்திரி ரொம்ப விசேஷம். அந்த நவராத்திரி முடிவே இவ தான், ஆரம்பமும் இவ தான், முடிவும் இவ தான். ஸோ அந்த மாதிரி அத்தனை ஒரு விஷயங்களுமே நம்ம வாழ்க்கையில எடுக்கணும். நம்மளுக்கு ஒரு விஷயம் தவறாக நடக்குது, ஒரு விஷயம் பேய் பிசாசு பில்லி சூரியம் ஒரு பயம் நம்மளுக்கு நடங்குது, ஒரு எதிரிகள் தொல்லை, நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஒரு விஷயங்கள் வந்து நம்ம கடந்து போகணும், ஐயோ இதுலேருந்து போகவே முடியல, நம்ம என்ன பண்ணணும், இந்த நிலையிலே நிற்கிறோமே சொல்லிட்டு நம்ம நகர்ந்து போகணும்னா மகா காளியோட வழிபாடுக்குள்ளே வரும் பொழுது 101% சக்ஸஸ். அதில் வந்து யாருமே இல்லைன்னு மறுக்கவும் முடியாது, இல்லைன்னு சொல்லவும் முடியாது. எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினாலும் சரி, இந்த அம்பிகை கிட்ட இந்த வழிபாடு கிட்ட வரும் பொழுது 100% சக்ஸஸ். ஏன்னா யாராலும் எட்டு பிடிக்க முடியாத கனியவ. புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் ஒரு குருவாக இருந்து இந்த பூஜையை நடத்தும் பொழுது என்கிட்ட வரும் பொழுது அவங்களுக்கு தேவையான அந்த குரு உபதேசம் பண்ணி அந்த எப்படி இந்த பூஜை முறையை நான் எடுத்து கொடுக்கும்பொழுது 100% சக்ஸஸ். அப்போ அவங்களுக்கு நாளாக அந்த கஷ்டங்கள் வந்து வெளியே வந்துடுவாங்க, நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போவாங்க. என்றைக்குமே வந்து எல்லாமே பயம்தான். இப்போ இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் பேர் சொன்ன பயம் தானே, ஒரு சர்ஜரி சொன்ன பயம் தானே. ஆனால் அதை டாக்டர்ஸ் வந்து நம்மளை வந்து உங்களுக்கு குத்தி கிழிக்க போகிறாங்க, வயிற்றை குத்தி கிழிக்க போகிறாங்க சொல்ல போகிறான், உங்களுக்கு ஒரு சர்ஜரிக்கு இது பண்ணணும் நல்லாயிடும் சொல்லிட்டு நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு மேன்மைப்படுத்தி நம்ம மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்மளை வந்து அனஸ்தீசியா கொடுத்து ஹாஸ்பிட்டல் போய்ட்டு நம்ம க்யூர் பண்ணி வெளியே வரோம். அதே மாதிரி தான் காளின்னு சொன்னால் பயந்துட்டா அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. காளி நம்மளுக்குள்ளே வரும் பொழுது, நாம் அவக்குள்ளே போகும் பொழுது நம்மளோட எல்லா விதமான கஷ்டங்களையும் பிரித்து மேய்ஞ்சி அதை சரி பண்ணி அந்த நிலையிலேருந்து நம்மளை சரி பண்ணி திருப்பி கொண்டு வந்து விட்டுடுவான். அதுதான் அவளோட தன்மை.
காளி என்பால் மங்களம்னு அர்த்தம். காளி என்றால் சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கா என்ற அர்த்தம். காளி என்றால் மும்மூர்த்திகள் என்ற அர்த்தம். காளி என்றால் இருட்டு என்ற அர்த்தம்.
எல்லாமே அடங்கி இருக்க ஒருத்தர் தான்.
எல்லாமே அவ தான், மும்மூர்த்திகள் அவள் தான். அவளுக்கு மீறின தெய்வகதைகளே கிடையாது. எப்பேற்பட்ட தெய்வங்களும் இருந்தாலும் நம்ம வந்து அந்த அம்மா கிட்டேருந்து தான் காளி வந்துன்னு சொல்ல முடியாது. காளியோட அம்சம் தான் சொல்லுவாங்க எல்லாமே. இது வாராகி உட்பட்டாலும் சரி, அங்காள பரமேஸ்வரி இருந்தாலும் சரி, பகவதியா இருந்தாலும் சரி, கருமாரி இருந்தாலும் சரி, சேனியம்மன் இருந்தாலும் சரி, ரேணுகா பரமேஸ்வரி, எந்த தேவின்னு எடுத்தாலும் காளியின் அம்சம் தான் சொல்லுவாங்க தவிர்த்து இவங்களோட அம்சம் காளின்னு சொல்ல மாட்டாங்க. வித்தியாசம். அப்போ இந்த பவர் வந்து சாதாரண பவர் இல்லை, எதையுமே சாதிக்கலாம். காளியோட வழிபாடு என்பது சாதாரண வழிபாடு கிடையாது. நம்ம சொல்லிக்கினே போகலாம். இப்போ விஸ்வாமித்திரர் எடுத்துக்கோ, இன்னைக்கு வந்து இந்த அம்மாவோட அனுகிரகத்தால தான் இன்னைக்கு வந்து பிரம்மரிஷிக்கெல்லாம் பிரம்மரிஷி பட்டம் பெற்றார். அதே மாதிரி விக்ரமாதித்யன் எடுத்துக்கோ, 18 பதுமைகள் கொண்ட படிக்கட்டு இவ தான் கொடுத்தா சொல்லு. அதே மாதிரி வந்து ராமகிருஷ்ணா பரமஹம்சர் இப்போ இந்த கலியுகத்தில் எடுத்துக்கோ, அருள் காட்சி கொடுத்து எல்லா விதமான சௌபாகியத்தை கொடுத்து இன்னைக்கு உலகத்துக்கே ட்ரஸ்ட் யூனிவர்சிட்டி மடத்தை கொடுத்தாவ இந்த கலியுகத்தில். ஸோ இதெல்லாம் வந்து கண்ணுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்க்குற ஒரு அதிசயம்னா, அப்போ நாம் அந்த வழிபாடு பண்ணணும். நம்மளுக்கு என்னென்ன கொடுப்பாவ, எத்தனை ஒரு மாயிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வரோம். காளி என்பது அந்த மாயையே விலக்கி வச்சிருவான். இது போதாதா? முக்திக்கு அதிபதி சக்தி தானே. அந்த முனுக்கு இந்த ஜென்மால முக்தி கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையில எத்தனை வாட்டி தான் பிறவி எடுத்துனே இருக்கணுமா? எத்தனை வாட்டி பிறவி இனிமேல்ட்டு வர ஜென்மால நம்ம பிறவி எடுக்கக்கூடாது. ஏன்னா களி முக்திருச்சு, அதர்மம் தலை ஓங்கி நின்று நிற்குது. எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு வந்து மரியாதை கிடையாது. பெண்களை கொலை பண்ணி போடுறாங்க. அதுவும் குழந்தைங்களை காட்டு மிராண்டித்தனங்கள் வந்து அப்படி கடிச்சு கொதறி, அப்படி மிருகங்கள் கூட இல்லை அந்த மாதிரி பண்ணாது. மிருகங்கள் கூட அதோட மனைவி அதோட அதோட கூட்டில் இருக்கிற அந்த தன்மை உள்ள ஒரு அதுக்கு இணையான ஒரு ஆண் பெண்ணோட தான் சேர்க்கை இருக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒரு வாழ்க்கையில் நம்ம எதை திறந்தாலும் நம்மளுக்கு அப்படியே ரத்த துடிப்பு அப்படியே அப்படியே பிபி ப்ரெஷர்லாம் ஏறி நம்மளுக்கு எல்லாமே வந்து ஏன்டா இந்த ஜென்மால பிறந்தோம், இதெல்லாம் பார்க்கணுமா, இன்னும் இந்த கண்ணுக்கு என்னென்னலாம் நம்ம காட்சிப்படுத்த போகிறாங்களோ இந்த உலகத்தில் சொல்றதை நம்ம நினைக்கிறோம். புரியுதா? அவ்வளோ ஒரு அநியாயம் நடந்துனுக்குது. இப்போ கூட சமீப இதை பார்த்தீங்கன்னா 17 வயசு பொண்ணு திருவிழாக்கு வேடிக்கை பார்த்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி பட்டிருக்காங்க. இதில் அந்த அசுரர்கள் தான் நான் சொல்லுவேன். அவங்களெல்லாம் மனிதர்களே சொல்ல, மிருகங்கள் கூட சொல்ல முடியுமா? அதுங்களாம் நன்றி இருக்குது. மிருகங்கள் சொன்னால் கூட அது பாவம் என்ன கேட்டால். ஏன்னா நான்லாம் வந்து மிருகங்கள் மேலே அவ்வளோ ஒரு பணிவு பற்று நான்லாம் மிருகங்கள் சொல்லி அதுங்களை வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. அதுங்களுக்கும் குடும்பம் குட்டி எல்லாம் இருந்து கூட அதோட தன்மையில் அதை வாழ்ந்து இந்த மாதிரி வந்து கடிச்சு கொதறிய சாப்பாடு இருக்குது சொல்லு கிடையாது. ஆனால் இவனுங்க மனுஷனாக பிறந்த 6 அறிவு இருந்து அவனுங்களும் ஒரு பெத்த தாய் வயிற்றுல தானே பிறந்துருப்பானுங்க. அவனுங்க கூட அக்கா தங்கச்சி இருக்காது, அவனுங்க வீட்டில் குழந்தைங்க இருக்காது. அந்த குழந்தைங்க தொடும்போது யோசிக்க மாட்டானுங்க.
நிறைய தகவல்கள் வந்துட்டு எங்களுக்கு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.